கோமதி, கோமதி எங்கிருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் இந்த சித்தார்த்தை கூட்டிட்டு குண்டம் பக்கத்துல வாங்க. நம்பியூர், நம்பியூர் கோமதி எங்கிருந்தாலும் சித்தார்த்தை கூட்டிட்டு குண்டம் பக்கத்துல வாங்க பார்க்கலாம். இந்த நிறமணி எடுத்து வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
டேய் வழி விடுங்க கொஞ்சம், அப்படியே பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
நம்பியூர் கூடக்கரை சேர்ந்த கோமதி எங்கிருந்தாலும் சித்தார்த்தை கூட்டிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. குண்டம் இறங்கும் இடத்துக்கு வாங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதானம் வழங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னன்னா பொதுமக்களுக்கு அன்னதானம் கொடுக்கறவங்க ஒரு 2 பேர் நீங்க நிக்க வச்சு எல்லாத்தையும் லைன் பண்ணி கொடுங்க. அப்பதான் வந்து அவங்க பொருள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கு. நீங்க ஏதோ அன்னதானம் கொடுக்குறேன்ட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கூட்டத்துல நல்லவங்க போல திருடர்களும் உண்டு, திருடிகளும் உண்டு. தயவு செய்து அன்னதானம் கொடுக்கிற இடத்துல பாதுகாப்பாக அன்னதானம் பெறுமாறு அன்னதானம் வாங்குறவங்களையும் சொல்றோம். அன்னதானம் கொடுக்கறாங்கன்னு சொன்னோன்னே பிரசாதத்தை மட்டும் பார்க்க கூடாது. நீங்க வச்சுக்கிற பொருள் மேலேயும் ஒரு கண் இருக்கணும். குறிப்பா நகை போட்டிருந்தீங்கன்னா நகை மேல நகை பத்திரம். அப்புறம் ஒரு பவுன் நகை போச்சுன்னா 50,000 போச்சு.
ஒரு நிமிஷம் லைனை முடிச்சிட்டோம் ஃபர்ஸ்ட்.
அப்புறம் ஆயா பச்சை சேலக்கார ஆயா உங்களுக்கு தான் சொல்றோம்.
போங்க சாமி பேரு இங்க நில்றா.
போட்டுக்கணும், நல்லா தூரம் வாங்கம்மா.